ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஆம் பிரியமானவர்களே, ஆபத்தில் தேவை உதவிதானே அன்றி ஆலோசனைகள் அல்ல என்பதை இந்த காலை வேளையிலே புரிந்து கொள்ளுவோம். இயேசுவும் அவருடைய சீஷர்களும் படகிலே சென்று கொண்டிருக்கும் போது அங்கே மிகுந்த சுழற்காற்று உண்டாகிறது. படகு கவிழ்ந்து விடுமோ என்கிற நிலைமை ஏற்பட்ட போது சீஷர்கள் எல்லோரும் ஆண்டவரிடத்தில் வந்து, போதகரே, நாங்கள் மடிந்து போவது உமக்கு கவலை இல்லையா என்று கேட்கிறார்கள். இயேசு அதை கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டி அவர்களை ஆபத்திலிருந்து விடுவிக்கிறார். பிற்பாடு, ஏன் பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று அவர்கள் அவ்விசுவாசத்தை குறித்து அவர்களுக்கு சுட்டி காட்டுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இதன் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? ஆபத்து நேரத்தில் ஆலோசனைகள் கொடுப்பதை விட்டுவிட்டு ஆபத்து நேரத்தில் உதவி செய்வதுதான் தேவ பிள்ளைக்கு அடையாளம். அநேக நேரங்களில் நாம் மற்றவர்கள் துன்பப்படும் போது அந்த துன்பமான அந்த வேளையிலே அவர்களை பார்த்து அந்த துன்பத்துக்குரிய காரணங்களை ஆராய்ந்து அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்து விட்டு இனிமேல் இப்படி நடக்காதீர்கள் என்று அவர்களை இன்னும் வலி மிகுந்த சூழ்நிலைக்கு தள்ளிவிட்டு கடந்து வந்து விடுகிறோம். அப்படி நாம் காணப்படக்கூடாது. பசியோடு இருக்கிறவனுக்கு ஆகாரம்தான் தேவையே தவிர அவன் பசிக்கான காரணத்தை ஆராய்வது நல்லதல்ல. தண்ணீரில் மூழ்கி கொண்டிருக்கிறவனுக்கு கைப்பிடித்து தூக்கி விட வேண்டுமே தவிர அந்த நேரத்தில் நீச்சல் கற்றுக் கொடுப்பது அவ்வளவு ஞானமான காரியம் அல்ல. கட்டப்பட்டிருக்கிறவனுடைய கட்டுகளை அவிழ்க்க வேண்டுமே தவிர அந்த கட்டப்பட்ட சூழ்நிலைக்குரிய காரணங்களை ஆராய்ந்து அதன் மூலமாய் அவர்களுக்கு ஆலோசனை கொடுப்பது அவ்வளவு சரியான காரியம் அல்ல. இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசுவும் சீஷர்களும் அந்த படகிலே செல்லும் பொழுது அவர்கள் விசுவாசத்தில் தளர்ந்து போயிருந்தார்கள் என்பது உண்மை. இயேசு தங்களோடு இருந்த போதும் அவர்கள் விசுவாசத்தில் பலப்படவில்லை. ஆனால் ஆண்டவர் முதலாவது அவர்களை ஆபத்திலிருந்து விடுதலையாக்கினார். பிற்பாடு ஆலோசனை கொடுத்தார். நீங்கள் கூட அப்படி செயல்படுங்கள். ஞானம் உள்ளவர்களாய் தேவையை அறிந்து செயல்படுகிறவர்களாய் காணப்படுங்கள். ஒருவேளை மற்றவர்கள் வேதனையான சூழ்நிலையிலே கடந்து செல்லும்போது அவர்களுடைய தவறுகளினாலேயே அவர்கள் அப்படிப்பட்ட நிலைமைக்கு கடந்து போயிருந்தாலும் அதை சுட்டி காட்டாமல் அந்த வேதனையிலிருந்து அவர்கள் வெளியே வருவதற்குரிய சூழ்நிலைகளை அவர்களுக்கு உருவாக்கி கொடுங்கள். இதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். எருசலேமிலிருந்து ஒரு மனிதன் எரிகோவுக்கு போகிறான். போகிற வழியிலே அவன் கள்ளர் கையில் அகப்படுகிறான். அவர்கள் அவனை அவனுடைய வஸ்திரங்களையெல்லாம் உரிந்துவிட்டு குற்றுயிராக்கி விட்டு போனார்களாம். அந்த பக்கமாக ஆசாரியன் வருகிறான், லேவியன் வருகிறான். அவர்கள் இரண்டு பேரும் ஒரு நன்மையும் செய்யவில்லை, கடந்து போய்விடுகிறார்கள். பார்த்தும் பார்க்காதவர்கள் போல, கண்டும் காணாதவர்கள் போல கடந்து போகிறார்கள். ஆனால் ஒரு சமாரியன் வருகிறான். அந்த மனிதனை பார்த்து மனதுருகி கிட்ட வந்து காயங்களை கட்டி காயங்களில் எண்ணெய் வார்த்து அவனை பராமரிக்கிறான். அவனே சிறந்தவன் என்று இயேசு சுட்டி காட்டுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அவன் ஏன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போனான், ஏன் அந்த பாதையை தெரிந்தெடுத்தான் என்றெல்லாம் ஆராய்ந்து பார்க்காமல் அவனுடைய அப்போதைய சூழ்நிலையை பார்த்து அவனுக்கு உதவி செய்தவனே மிகச் சிறந்தவன் என்று இயேசு கற்றுக் கொடுக்கிறார். நீங்களும் அப்படி செயல்படுங்கள். உன் சத்ரு பசியா இருந்தால் கூட அவனுக்கு ஆகாரம் கொடு, அவன் தாகமாக இருந்தால் அவனுக்கு தண்ணீரை கொடுத என்றுதான் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். தேவையை அறிந்து செயல்படுகிறவர்களாக இந்த காலை வேளையிலே காணப்படுங்கள். முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். தேவையோடு இருக்கிறவர்களுக்கு உதவி செய்யுங்கள். பலவீனமாய் இருக்கிறவர்களுக்கு நீங்கள் முடிந்த ஒத்தாசைகளை செய்து அவர்களை சந்தோஷப்படுத்துங்கள். நிச்சயம் ஆண்டவர் அதை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆபத்தில் தேவை ஆலோசனை அல்ல, ஆபத்தில் தேவை விடுதலையும் உதவியும். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே. இதே வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலும் மற்றவர்கள் படுகிற வேதனையிலே அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக, நன்மை செய்கிறவர்களாக காணப்படுவோம். கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுவோம். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் கேட்ட இந்த சத்திய வார்த்தைகளின்படி வேதனையோடு, தேவைகளோடு, ஆபத்தில் இருக்கிறவர்களுக்கு எங்களால் இயன்ற நன்மைகளை செய்து அவர்களை சந்தோஷப்படுத்த, அவர்களை விடுவிக்க தேவன் எங்களை பயன்படுத்துவீராக. இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆலோசனைகளை விட உதவி மிகவும் முக்கியம். ஆமென்.